வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோன்னா, கார்த்தி மீது சந்தேகப்பட்ட நம்ம சந்திரகலாவுக்கு அடி உதனி வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதோட வந்து நம்ம ரேவதி வந்து கார்த்திக்காக வந்து அவங்க அம்மாவையே வந்து ஃபோனை போட்டு ஏமாற்றியிருக்கா அப்படின்னு வந்து நம்ம ராஜா ராஜா மயில் வாகனம் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு இவ இதெல்லாம் அவள் மாப்பிள்ளையை காப்பாற்ற தான் வந்து செய்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பெருமைப்படுறாங்க. நம்ம ரேவதிக்கு வந்து நம்ம ராஜாவை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராஜாவும் ரேவதி வந்து நம்மளுக்காக இவ்வளோ பெரிய உதவியை செய்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதி வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோனை போட்டு, இந்த பாருங்க நீங்கள் சாமுண்டேஸ்வரி தானா அப்படின்னு வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்தே வந்து ஃபோனை போடுறாங்க. உங்கள் கணவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அதனால் நீங்கள் கண்டிப்பாக இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க அப்படின்னு வந்து நேம சொல்லுறாங்க. அதோட நம்ம சந்திராட்ட இப்போ நான் அவசரமாக வந்து போயாகணும், நான் வந்து என் பிடிவாதத்தால் இங்கே நிற்க யார் மீது சந்தேகப்பட்டு என்னை நீ இங்கே இருத்தி வைக்காத சந்திரா, என் கணவரோட உயிர் தான் எனக்கு முக்கியம், நான் அவரை பார்க்க போகணும், அவர் இப்போ இக்கட்டான நிலையில் இருக்காரு, நான் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா யாரோ வேணும்னு தான் வசமாக ஒன்று சிக்க வைக்கிறதுக்காக அடிச்சிருக்காங்க, இது கண்டிப்பாக அந்த ஹாஸ்பிட்டலோட நம்பர் கூட கிடையாது, வேண்டாம் நீ ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்து கேளு அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் இது இந்த ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்போ அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் கால் பண்ணியிருக்காங்க சந்திரா, இதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போயிடறாங்க. இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம ராஜா வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை கண்ணில் மண்ணை தூவி அந்த பத்திரத்தில் சைன் போட்டு அந்த கோயில் வந்து அரசாங்கத்துக்கு போகாமல் தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. நம்ம சந்திரா இதெல்லாம் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா கையில் செல்லு இல்லை, வசமாக வந்து இவனை சிக்க வைக்கணும்னு நினச்சோம், நம்ம தான் கடைசியில் பல்ப் வாங்கிட்டோம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போன நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஒரு பெரிய பேரடிக்கணுங்க ஒரு நியூஸு, இது போலியான தகவல், இது வந்து உங்கள் கணவர் வந்து இப்படி அங்கே அட்மிட்டே ஆகலை, வேணும்னு யாரோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து தெரியுது, நம்மளை வேணும்னு யார் இப்படி வந்து ஏமாத்திருப்பா அப்படின்னு வந்து பயங்கர கடுப்பாக வீட்டுக்கு வராங்க. எங்கள் வீட்டில் கொஞ்ச நேரத்தில் நம்ம சந்திராவும் வராங்க. நம்ம எப்படியும் வந்து அக்காவை நம்ப வைக்க முடியலையே அப்படின்னு வந்து அவங்க கவலையாக இருக்க நேரம் தான், அக்கா என்ன மாமாவுக்கு என்ன ஆச்சு, மாமாவுக்கு ஒன்றும் இல்லை, யாரோ வேணும்னு நம்மளுக்கு ஃபோனை போட்டிருக்காவே, எனக்கு நான் அங்கே நிற்கக்கூடாதுன்னு பண்ணுனாங்களான்னு எனக்கு இப்போ சந்தேகம் வந்துட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா அக்கா நான் சொன்னேன் இல்லை, ஒரு ரேவதியோட மாப்பிள்ளை அந்த ப்ராடு பையன் இப்படி தான் செய்வான், அவன் வந்து ஒரு பெரிய ப்ராடக்கா, அவன் ஒரிஜினலாக ராஜசேதுபதியோட பேரந்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சந்திரா நான் எத்தனை வாட்டி சொல்லுது, எனக்கு வந்து அவர் மேலே சந்தேகம் இல்லை, ஆனால் வேற யாரோ வந்து இதை ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லுறாங்க. உடனே வந்து இந்த சைடு நம்ம ராஜா, மயில் வாகனம் எல்லாருமே வந்து அப்போதான் வராங்க. வந்த உடனே என்னத்தை இந்த சின்னத்தை உங்ககிட்ட கிசு கிசுன்னு பேசுனது கணக்கா இருக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நான் வந்து அந்த கோயில் சொத்தை அந்த அபிராமி பசங்க வந்து எழுத போனேன் இல்லை, அப்போது அங்கே போனப்போ எனக்கு ஒரு கால் வந்து கரெக்டாக அந்த ப சொத்து எழுதுறதுக்கு முன்னாடி இந்த பாருங்க உங்கள் கணவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு ஹாஸ்பிட்டல் நம்பரை வேற சொன்னாங்க. அங்கே போய் வந்து பேர் சொன்னதுனால அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா அங்கே இல்லை, யாரோ வேணும்னே என்னை பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ யார் மேலேயாவது உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, ஆனால் எனக்கு இப்போ தான் சொல்கிறா நம்ம மாப்பிள்ளை ரேவதியோட மாப்பிள்ளை மேலே சந்தேகம்னு. ஆனால் எனக்கு அவர் மேலே சந்தேகம் இல்லை, ஆனால் இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் வந்து நான் இப்படி அவங்க ராஜசேதுபதியோட பேரணி நிரூபிக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புலையும் இப்படி ஒன்று யதார்த்தமாக ஒன்றும் நடக்க வாய்ப்பில்லை, ஆனாலும் கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சுட்டு உடனே வந்து நம்ம ரேவதி சிரிச்சுட்டு சொல்கிறாங்க, அம்மா உனக்கு யார் வந்து கால் பண்ணாங்க அப்படின்னு வந்து உனக்கு கெஸ் பண்ண முடியுதா? எனக்கு அப்படி ஒன்றும் பண்ணலை, ஆனால் இப்போ பேசுனது ஒரு லேடி குரல், ஆனால் எனக்கு ஒன்றுமே பிடிபடலடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. வேற யாராவது மாற்றி உனக்கு கால் பண்ணியிருக்கலாம்ல, அவங்க ஹஸ்பண்டு அந்த ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு. இல்லை, என் பேரை சாமுண்டேஸ்வரின்னு கரெக்டாக சொன்னாங்க, அப்புறம் எப்படி வந்து சொல்ல முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் நம்ம ராஜராஜாவுக்கே வந்து சந்தேகம், யாரு நம்ம மாப்பிள்ளையை காப்பாற்ற இந்த வேலையை பண்ணியிருப்பா, அதுதான் நம்மளுக்கும் சந்தேகமா இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி மண்டையை பிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஒண்ணுமே வந்து புரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து குழம்பி இருக்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட மறுபடியும் சந்திரா சொல்றாங்க, அக்கா இதெல்லாம் குழம்புறதுக்கு வந்து சான்ஸே இல்லை, நான் கண்டிப்பா சொல்றேன், என்ன நிக்கானே ரேவதியோட மாப்பிள்ளை இந்த டிரைவர் மாப்பிள்ளை தான் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இவர் தான் வந்து சைன், இவர் தான் அந்த ராஜசேதுபதியோட மூணாவது பேரை, இவங்க ஒரு சைன் பண்ண நேரம் தான் உனக்கு நீ அங்கே இருக்க இருந்தால் கண்டுக்கிடுவ அப்படின்னு சொல்லி தான் ஒன்றை வந்து திசை திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சு அவங்க இந்த பத்திரத்தை முடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ இவ சொல்லதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் உங்களை நம்புறேன் மாப்பிள்ள அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜாவை பார்த்து சொல்லுறாங்க. இந்த இந்த சந்திராவுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு வந்து சந்திராவையும் வெளுத்தெடுக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தா நம்ம மயில் வாகனம் ராஜா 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 இவங்க எல்லாரும் சேர்ந்து நின்று யார் வந்து மாப்பிள்ளை வந்து க சாமுண்டேஸ்வரி கண்ணில் படாமல் இருக்கிறதுக்காக இந்த வேலையை ஃபோன் போட்டு எனக்கு உடம்புல பிரச்சனை வந்து சொல்லியிருக்காங்கன்னா அது யாராக இருக்கும் அப்படின்னு வந்து மண்டை பிச்சுறாங்க. பிச்சுட்டு இருக்க நம்ம ராஜா ராஜா கிட்ட ராஜா ராஜா மயிலுக்கிட்ட கேட்குறாங்க, மாப்பிள்ளை நீங்கள் தானே மாப்பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ண இந்த வேலையை பண்ணுனது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை நான் எல்லாமே ராஜா பார்த்துக்கிட்டோன்னே விட்டுட்டேன், நான் இதில் வந்து எந்த இதுவும் செய்யலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம ராஜாட்ட கேட்குறாங்க, நீங்கள் தான் ஏதாவது ரெடி பண்ணீங்களா மாப்பிள்ளை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை மாமா, அதுவும் உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்க அளவுக்கு நான் வந்து உங்களை வந்து நோயினி சொல்ல கூட எனக்கு விருப்பம் இல்லை, நான் அப்படியெல்லாம் செய்யலை மாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ யாராக இருக்கும் அப்படின்னு இருக்க நேரம் தான் நம்ம ரேவதி வராங்க. மண்டை பிச்சுட்டு கிடக்காருங்க, நான் தான் காரணம், எப்படியாவது வந்து நான் வந்து காப்பாற்றணும் ராஜாவை அம்மா கிட்ட இருந்து அப்படின்னு வந்து நினச்சேன். ஆனால் இந்த அம்மாவுக்கு இது ராஜா சேதுபதி தாத்தாவோட பேரு அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக என்னையும் ராஜாவையும் பிரிச்சிருவாங்க. நான் பிரிய விரும்பலை ராஜா கூட. அதுவும் இல்லாமல் சந்திரா சித்தி எப்படி வந்து ராஜாவை வீட்டை விட்டு விரட்ட வச்சிருவாங்க அம்மா கையால். அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன். அதுக்காக நான் தான் வந்து ஒரு வேலை என்ன ஏதாவது பண்ணி அம்மா கண்ணில் நீங்கள் படாமல் இருக்கணும்னு வந்து யோசிக்க நேரம் தான் இப்படி ஒன்று பழிய போட்டேன், சாரிப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, நீ வந்து இப்படியாவது ஐடியா பண்ணி நம்ம மாப்பிள்ளையை புரிஞ்சுக்கிட்டு மாப்பிள்ளையை காப்பாத்துனால அதுவே ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம ராஜா ராஜா. உடனே வந்து நம்ம ராஜாவும் வந்து ரேவதியை பார்த்து ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் வந்து செய்த உதவியால் தான் இப்போ நான் அத்தைகிட்ட இருந்து தப்புறேன். ஆனால் ரொம்ப காலத்துக்கு இது வந்து தப்ப முடியாது, கண்டிப்பாக வந்து எதையாவது ஒரு வழியில் சிக்கிடுவேன், நான் அதுக்கு முன்னாடி நானே உண்மையை சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம துர்கா வந்து நவீன் தான் மாப்பிள்ளை அப்படின்னு வந்து போட்ட கார்டை, இன்விடேஷன் கார்டை எடுத்து பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இனி இந்த கார்டை எல்லாத்துட்டையும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக ஊரறிய நம்மளுக்கும் நவீனுக்கும் வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு வந்து அந்த இட சந்தோஷத்தில் மிதந்துட்டு இருக்காங்க நம்ம துர்கா.